அனைத்து நண்பர்களுக்கும் என் இனிய காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிர்மல் கம்பெனிக்கான ஒரு சூப்பரான ஒரு கணிப்பு பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் வந்து பார்த்திங்கன்னா பதினாலாம் தேதி முந்தா நாள் நடைபெற்ற, அதாவது பதினாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடைபெற்ற குழுக்களில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொடுத்த நம்பர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த எழுநூற்றி ஒன்பதும் தொள்ளாயிரத்தி ஏழுமே நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் அப்படின்னு கொடுத்துருந்தோம். இதில் எழுபத்தொன்பது ஏசி அப்படிங்கிற மாதிரி சூப்பராக பாஸ் ஆயிருந்தது. இதில் நம்ம கொடுத்த கான்செப்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ ரெண்டு நாலு ஆறு எட்டு அப்படிங்கிற ரெட்டப்படை எண்களில் தான் க்ளோஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி இந்த பேட்டர்னை கொடுத்துருந்தோம். பட் நேற்று செவன் ஜீரோ நைன் அப்படிங்கிற நம்பருக்கு வந்து நம்ம seven zero nine, seven two nine, seven four nine, seven six nine, seven eight nine அப்படிங்கிற மாதிரி சம்திங் வந்து ரெட்டப்படை எண்களில் பி போர்டை செட் பண்ணியிருந்தோம்னா நேற்று ஒரு சூப்பராக ஒரு த்ரீ டிஜிட் வாங்கியிருக்கலாம். அதனால் பதினாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு நல்ல பேட்டர்னில் கொடுத்தோம் அப்படின்னு சொல்லலாம். இந்த பேட்டர்னில் வந்து ஒர்க் அவுட் ஆகக்கூடிய எண்கள் எப்படி வந்து ஒர்க் அவுட் ஆகியிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதில் வந்து நான் சி போர்டில் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு சி போர்டில் எழுநூற்றி எழுபத்தி மூணு ரிசல்ட்டில் வந்திருக்கும். இரநூத்தி நாற்பத்தி ஆறில் வந்து சி போர்டில் ஆறு வந்திருக்கும். அப்போ மூணு ஆறு ஒன்பதுங்கிற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்னில் தான் இது க்ளோஸ் ஆகும்னு சொன்னோம். அதே போல் சி போர்டில் ஒன்பது கண்டிப்பாக வரும்னே சொல்லியிருந்தோம். ஓகேங்களா? அதனால் நேற்றுமே நம்ம சேனலில் வந்து பார்த்த நண்பர்களை வந்து ஒரு சிலர் வந்து எழுபத்தொன்பதுங்கிற மாதிரி ஏசியில் ட்ரை பண்ணியிருந்தாலும் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அவங்களுக்குமே ரொம்ப நன்றி. அந்த த்ரீ சிக்ஸ் நைன் வந்து எந்த பேட்டர்னில் எப்படி ஒர்க் அவுட் ஆகிருக்கும், இப்போ நீங்கள் பார்க்குறது இந்த முழு சார்ட்டே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆகஸ்ட் மாதம் கரண்ட்டு சார்ட்டு. சரிங்களா? இந்த த்ரீ சிக்ஸ் நைன் எந்த மாதிரி பேட்டர்னில் இது பார்த்தீங்கன்னா கரெக்டாக எழு எழுநூற்றி எழுபத்தி மூணுன்னு சொல்லிட்டு பன்னெண்டாம் தேதி ரிசல்ட்டும், இரநூத்தி நாற்பத்தாறுங்கிறது பதிமூணாம் தேதி ரிசல்ட்டும், எழுநூற்றி ஒன்பதுங்கிறது பதினாலாம் தேதி ரிசல்ட்டுமா இருக்கும். இது வந்து மந்த்லி சார்ட்டு. சரிங்களா? மந்த்லி சார்ட்டு. இந்த நம்பர் எப்படி நான் எடுத்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இயர்லி சார்ட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த ஆகஸ்ட் மாதம் மட்டுமே வந்த இயர்லி சார்ட்டில் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சார்ட்டில் வந்த அந்த பர்டிகுலர் டேட்டில் வர நம்பர்ஸ் வந்து ரிசல்ட்டாக காட்டுவாங்க. சரிங்களா? அதனால் வந்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சரியாக உங்களுக்கு இந்த நேற்று நம்ம பதினாலாம் தேதி வீடியோ போடுறப்ப இந்த பதினாலு அப்படிங்கிற பேட்டர்னில் இந்த தேதியில் நான் பர்டிகுலராக பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வருஷம் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பதினாலாம் தேதி என்ன அடிச்சிருப்பாங்கன்னா எழுநூற்றி ஐம்பத்தி மூணில் சி போர்டில் மூணு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பார்த்தீங்கன்னா சி போர்டில் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறில் சி போர்டு ஆறு. அப்போ இதில் இருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்றைக்கி சி போர்டில் ஒன்பது தான் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஓகேங்களா? அதனால் சூப்பராக இந்த பேட்டர்ன் ஒர்க் அவுட் ஆகிருக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல நம்ம சொன்ன விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து நமக்கு ஏ போர்டில் பார்த்திங்கன்னா ஏழு இருக்கும், சி போர்டில் ஆறு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏ போர்டில் ஏழு தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு எழுநூற்றி எழுபத்தாறுங்கிற மாதிரி தான் க்ளோஸ் ஆகும். அப்போ ஏ போர்டில் ஏழு தான் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இந்த பேட்டர்னுமே நான் இந்த மாதிரி தான் ஒர்க் அவுட் பண்ணியிருந்தேன். ஓகேங்களா? நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த எழுநூற்றி ஐம்பத்தி மூணுங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்த ரிசல்ட்டு, சரிங்களா? அதில் வந்து ஏ போர்டில் ஏழு வந்திருக்கும். அடுத்த நாள் சி போர்டில் ஆறு அப்படிங்கும்போது இந்த இடத்துல இந்த ஏழு தான் வருங்கிறது கரெக்டாக நான் நோட் பண்ணி வச்சேன். பட் அதே ரிசல்ட் வந்து ஏ போர்டில் ஏழு தான் வந்தது. ஓகேங்களா? அதனால் நம்ம எடுக்கக்கூடிய கணிப்பு அப்படின்னு பார்க்கும்போது ஒரு சில சார்ட்டை மட்டுமே பேஸ் பண்ணி நம்ம எடுக்கிறது கிடையாது. இதில் நிறையா வந்து ஒர்க் அவுட் இருக்குது. ஓகேங்களா? அதனால் நீங்களுமே அந்த மாதிரி வந்து எடுத்து பயன்பெறுங்க அப்படிங்கிறது தான் சொல்கிறேன். ஒரே பேட்டர்னில் நம்ம வரக்கூடிய எண்கள் வந்து இப்படி தான் வரும்னு சொல்ல முடியாது. ஓகேங்களா? அதனால் இது வந்து சூப்பராக இயர்லி சார்ட்லேயும் மேட்ச் ஆனிச்சு. அதே போல் நம்ம மந்த்லி சார்ட்லேயும் நல்லா மேட்சிங் ஆனதுனால நேற்று வந்து பார்த்திங்கன்னா பதினாலாம் தேதி எழுபத்தொன்பதுங்கிற நம்பர் வந்து சூப்பராக ஒரு வின்னிங் கொடுத்தோம் அப்படிங்கிறத சொல்லலாம். நம்ம மேற்படி வந்து பார்த்திங்கன்னா அடுத்து நம்ம நாளைக்கான நிர்மல் கம்பெனி பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கணிப்புக்குள்ளே நம்ம போயிடலாம். சரிங்களா? அதனால் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கொடுக்கக்கூடியது இந்த பத்து நாட்களாகவே குறைந்தபட்சம் ஏபிபிசிஏசியில் நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துட்டு தான் இருக்கோம். அதே போல் ஆல் போர்டில் கொடுக்குற நம்பர் வந்து நல்லா ஹிட்டாக தான் இருக்குது. சரிங்களா? அதனால் நம்ம வீடியோ பார்க்காதவர்கள் வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இனிமேல் முடிந்த வரை நான் வீடியோ ரெகுலராக போட பார்க்குறேன். அதனால் நீங்கள் செய்யக்கூடிய ஒரே விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். நீங்கள் எடுக்கக்கூடிய கணிப்பில் என்னோடய கணிப்பு மேட்சிங் ஆகுது அப்படின்னு சொன்னால் எடுத்து நல்ல ஒரு விஷயத்தில் வந்து வின்னிங் கிடைக்கக்கூடிய பாசிபிலிட்டிஸ் இருக்கும். ஓகேங்களா? அதனால் நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டவங்க அதில் ஆல் அப்படிங்கிற ஏஎல்எல் அப்படிங்கிற ஒரு டைப்பில் ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணி வச்சிங்கன்னா தான் நான் போடக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு ரெகுலராக நான் நோட்டிஃபிகேஷன் பாரில் கிடைக்கும். சரிங்களா? அப்போ உடனே நீங்கள் அதை டச் பண்ணிவிட்டு வீடியோவை நீங்கள் பார்க்கலாம். அதனால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. முடிந்தவர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து நம்மளோட கணிப்பு வந்து நல்லா இருக்குது அப்படின்னு உங்களுக்கு மனசில் தோணுச்சுனாலும் இதில் வின்னிங் வாங்கின நண்பர்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த மாதிரி வந்து ஒரு யூடியூப்பில் இந்த சேனல் வந்து இருக்காங்க இது அப்படின்னு சொல்லிட்டு அந்த நீங்கள் நம்மளோட சேனல் வந்து நீங்கள் அவங்களுக்கு ஷேர் பண்ணியும் விடலாம். அதையுமே அவங்க பார்க்கும் பட்சத்தில் அவங்களுக்குமே ஒரு நல்ல ஒரு விஷயங்கள் கிடைக்கும்னு எதிர்பார்க்குறேன். அதனால் நம்ம நண்பர்கள் அனைவருக்குமே ஒரு சின்ன வேண்டுகோள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அப்படிங்கிறது தான் சொல்கிறேன். நம்ம இன்றைக்கான கணிப்புக்குள்ளே போயிடலாம். சரிங்களா? இந்த பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இன்றைக்கான கணிப்புக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சுதந்திர தினம் அப்படிங்கிறதுனால பதினஞ்சாம் தேதி லீவு. அதனால் வந்து இந்த இடத்துல வந்து ரிசல்ட் எதுவும் வந்திருக்காது. அதனால் நம்ம வந்து பதினாறாம் தேதிக்கு உண்டான கணிப்பை தான் நம்ம பார்க்குறோம். சரிங்களா? அதற்கு பிறகு இன்றைக்கி நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பதிமூணாம் தேதி இரநூத்தி நாற்பத்தாறு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் வின்னிங் வந்துச்சு. ஓகேங்களா? இந்த டூ ஃபோர் சிக்ஸ் அப்படிங்கிற ஒரு வின்னிங் நம்பர் வந்துச்சு. இந்த நம்பர் வந்து பார்த்திங்கன்னா பதினாறாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல இருக்கக்கூடிய எண்களில் இந்த சிக்ஸு, இந்த டூ, இந்த ஃபோர், ஏ போர்டில் ஆறு, சி போர்டில் ரெண்டு, ஏ போர்டில் நாலுங்கிற மாதிரி சிக்ஸ் ஃபோர் டூ அப்படிங்கிற நம்பர் வந்து இங்கே டூ ஃபோர் சிக்ஸ் ஆக இந்த இடத்துல வந்திருக்கும். நல்லா பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தெரியும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்த அடுத்து வந்து செவன் சிக்ஸ் நைன் அப்படின்னு ஒரு ரிசல்ட் வந்துச்சு. சரிங்களா? செவன் சிக்ஸ் நைன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நம்பர் வந்துச்சு. இந்த நம்பர் எப்படி எடுத்திருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா சேம் வந்து இதே மாதிரி ஒர்க் அவுட் தான், செவன் நைன் சிக்ஸ், அப்போ எழுநூற்றி தொண்ணூத்தாறு அப்படின்னு சொல்லிட்டு சூப்பரான ஒரு பேட்டர்ன் தான். பட் இது அன்னைக்கு நான் பார்த்துருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து எழுநூற்றி ஒன்பதுன்னு கொடுத்த நம்பருக்கு எழுநூற்றி அறுபத்தி ஒன்பதுன்னே நம்ம சூப்பராக ஒரு வின்னிங் கொடுத்துருக்கலாம். ஓகேங்களா? இதுதான் வந்து ஒரு பேட்டர்ன். இந்த மாதிரி ஒரு பேட்டர்னில் ஒர்க் அவுட் ஆகும்போது ஃபஸ்ட்டே நம்ம பார்த்தோன்னா அன்றைக்கே நம்ம ஒரு வின்னிங் எடுத்துருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்திருக்கும். இன்றைக்கி ஒரு வாய்ப்பு கிடைக்குமா அப்படிங்கிற நல்ல ஒரு பேட்டர்னுமே இருக்குது, அதையுமே நம்ம பார்க்கலாம். இந்த செவன் சிக்ஸ் நைனுமே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து செவன் நைன் சிக்ஸ்ன்ட்டு பர்ஃபெக்டாக அந்த இந்த இடத்துல வந்து க்ளோஸ் ஆகிருக்கும் செவன் நைன் சிக்ஸ். அப்போ இதே போல் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கான கணிப்பில் இந்த இடத்துல எப்படி வந்துடும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். ஓகேங்களா? இந்த இடத்துல பார்த்திங்கன்னா நமக்கு ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த்துங்கிறதுனால லீவ் இருக்குது. அதனால் இந்த இடத்துல அந்த பதினாறாம் தேதி வரக்கூடிய கணிப்புகளில் எப்படி வரும்னு பார்க்கும்போது இந்த பேட்டர்ன் ரிவர்ஸில் போகுது. இந்த இந்த இடத்துல டூ ஃபோர் சிக்ஸ் இருக்குது, அடுத்து வந்து செவன் நைன் சிக்ஸ் இருக்குது, செவன் சிக்ஸ் நைன் இருக்குது. அப்போ இந்த இடத்துல இருக்கக்கூடிய எண்களை தான் நம்ம நோட் பண்ணுறோம். ஓகேங்களா? அதனால் இந்த இடத்துல இருக்கக்கூடிய எண்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பேட்டர்ன் எடுத்திருக்க ஏழு ஏழு ஆறு ஒன்பது எப்படி எடுத்தோமோ அதே போல் ஒன்று எட்டு மூணு அப்படின்னு எடுக்கிறோம். ஓகேங்களா? அப்போ ஒன் எயிட் த்ரீ அப்படிங்கிற நம்பர் வந்து கிடைக்குது. அந்த நம்பர் இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஒன் எயிட் த்ரீ ஆக வருமா அப்படிங்கிற ஒரு கணிப்பை பார்க்குறோம். சரிங்களா? ஆனால் அந்த நம்பரை நம்ம நோட் பண்ணி இந்த இடத்துல எழுதிக்கலாம், ஒன் எயிட் த்ரீ அப்படின்னு சொல்லி எழுதிக்கலாம். சரிங்களா? அதற்கு பிறகு இல்லை இந்த நம்பர் வந்து செவன் நைன் சிக்ஸ் வந்து இந்த பேட்டர்னில் தான் எடுத்திருப்பாங்களா, இந்த ஏழு ஒன்பது ஆறுன்னு எடுத்திருப்பாங்களான்னு பார்த்தா இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த ரிசல்ட்டில் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இந்த மாதிரி க்ளோஸ் ஆக வாய்ப்பு இருக்கலாம். ஓகேங்களா? இந்த செவன் நைன் சிக்ஸ் வந்து செவன் சிக்ஸ் நைனாக வந்த ரிசல்ட் வந்து இந்த இடத்துல இருக்கக்கூடிய எண்களில் ஒருவேளை இந்த இடத்துல ஏழு ஆறு ஒன்பதுன்னு சொல்லி வந்த நம்பர் தான் இந்த இடத்துல எழுநூற்றி அறுபத்தொம்போதுன்னு வந்திருக்குமா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நமக்கு இந்த இடத்துல எடுத்த பேட்டர்னில் இருக்கக்கூடிய எண்களையுமே நம்ம அதே மாதிரி சூஸ் பண்ணுறோம். ஓகேங்களா? அப்போ நமக்கு எடுக்கக்கூடிய விஷயங்கள் என்னவா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஏழு ஒன்று ஏழு ஆறு ஒன்பது வந்துச்சு. சரிங்களா? ஏழு ஆறு ஒன்பதுன்னு வந்துச்சு. அதே போல் இந்த பேட்டர்னில் பார்க்கும்போது ரெண்டு எட்டு ஏழு அப்படின்னு சொல்லி வரணும். ஓகேங்களா? ரெண்டு எட்டு ஏழுன்னு வரணும். அப்போ இந்த பேட்டர்ன் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இடத்துல லீவு அப்படிங்கிற போது அந்த க்ரீன் கலர் மார்க்கிங் பாருங்கள். அப்போ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த ரிசல்ட் வருமா அப்படின்னு பார்க்குறோம். அப்போ அந்த இடத்துல வரக்கூடிய எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வரக்கூடிய இந்த ரெண்டு எட்டு ஏழு அப்படின்னு வருமா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஓகேங்களா? அப்போ அந்த நம்பரையுமே நம்ம மேலே வந்து ரெண்டு எட்டு ஏழும் எழுதிக்கலாம். ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல நம்ம ரெண்டு பேட்டர்னில் கூடிய நம்பரை வந்து நம்ம எழுதி பார்த்துட்டோம். அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா என்ன பேட்டர்னில் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஓகேங்களா? அதே போல் இந்த செவன் சிக்ஸ் நைன் கடைசியாக வந்த பதினாலாம் தேதி வந்த ரிசல்ட் வந்து செவன் சிக்ஸ் நைன். ஒருவேளை இந்த நாலு ஸ்டெப்லேயுமே இந்த ரிசல்ட் இந்த மாதிரி பேட்டர்னில் வரல அப்படின்னு சொன்னால் ஒருவேளை இந்த இடத்துல இருக்கக்கூடிய நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும் பத்தாம் தேதி இருக்கக்கூடிய இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நைன் செவன் சிக்ஸ் அப்படிங்கிற நம்பர் வந்து செவன் நைன் சிக்ஸாக செவன் சிக்ஸ் நைனாக ரிசல்ட் வந்திருக்குமா அப்படின்னு பார்த்தா அதற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய எண்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பேட்டர்ன் இப்படி ஒரு வேளை இந்த செவன் சிக்ஸ் நைன் இந்த இடத்துலேருந்து எடுத்திருந்தா நம்ம அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய எண்கள் என்ன, ரைட்டில் இருக்கக்கூடிய எண்களும் லெஃப்ட்டில் இருக்கக்கூடிய எண்களையும் பார்க்குறோம். அதில் ரைட்டில் இருக்கக்கூடிய எண்கள் என்ன வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் த்ரீ ஒன் அப்படிங்கிற ஒரு நம்பர் வருது. ஓகேங்களா? அந்த நம்பருமே நம்ம இம்பார்ட்டண்ட்டாக எழுதி வைக்கலாம், ஃபைவ் த்ரீ ஒன்று. ஓகேங்களா? ஒருவேளை இந்த செவன் நைன் சிக்ஸ் வந்து ரிப்பிட்டேஷனில் பின்னாடி பக்கம் நமக்கு ரிவர்ஸில் போகுது அப்படின்னு சொன்னால் இந்த த்ரீ ஜீரோ ஃபோர், அப்போ அந்த த்ரீ ஜீரோ ஃபோருங்கிற நம்பரையும் நம்ம எழுதிக்கலாம். ஓகேங்களா? இந்த த்ரீ ஜீரோ ஃபோர் அப்படிங்கிற நம்பர் எழுதுகிறோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேளை இந்த நம்ம எழுதக்கூடிய இந்த சார்ட்டு எந்தெந்த பேட்டர்ன்லாம் எப்படியெல்லாம் ஒர்க் அவுட் ஆகியிருக்கு, ஒருவேளை இந்த பேட்டர்னில் வருமா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல பதினேழாம் தேதி, ஓகேங்களா, பதினேழாம் தேதியில் எடுத்தாங்கன்னா, ஓகேங்களா, ஏன்னா இந்த பேட்டர்னு ஃபார்வர்டிங்கில் போகுதா அல்லது பேக்வேர்டிங்கில் போகுதா அப்படிங்கிற விஷயத்தில் இருக்கிறதுனால நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒன் எயிட் த்ரீயை வந்து நம்ம பேக்வேர்டில் நம்ம பார்த்தோம். இப்போ நம்ம ஃபார்வேர்டில் பார்க்கும்போது அடுத்த நாள் பதினேழாம் தேதி ரிசல்ட் இருக்கு இல்லைங்களா, அந்த ரிசல்ட்டில் வரக்கூடிய எண்களில் ஒருவேளை அந்த எட்டு ரெண்டு எட்டு அப்படிங்கிற இந்த பேட்டர்னில் இந்த சிக்ஸ் ஃபோர் டூ வந்த மாதிரியும் இந்த செவன் சிக்ஸ் நைன் வந்த மாதிரியும் வரும்போது இந்த எயிட் டுவெண்ட்டி எயிட் அப்படிங்கிற நம்பர் வருமா அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். ஓகேங்களா? அதனால் இந்த நம்பர் வந்து பார்த்திங்கன்னா எயிட் டுவெண்ட்டி எயிட். ஓகேங்களா? இதுதான் இன்றைக்கான ஒரு பேட்டர்னு. எந்த பக்கம் நமக்கு அந்த கேம் வந்து ஒர்க் அவுட் ஆகுது அப்படிங்கிறத நம்ம நாலு பக்கமும் வந்து த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் பார்த்த மாதிரி நம்ம பார்த்துருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால் இந்த இடத்துல வரக்கூடிய விஷயங்கள் நம்ம பார்த்துட்டோம். அதற்கு பிறகு இந்த பதினாலாம் தேதி ரிசல்ட்டில் நமக்கு அன்சோல்டுன்னு ஒரு நம்பர் கொடுத்தாங்க. ஓகே ஓகேங்களா? இந்த அன்சோல்டு அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோவில் என்ன விஷயங்கள்னு பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர் வந்து ரிசல்ட்டாக அனௌன்ஸ் பண்ணும்போது அந்த டிக்கெட் வந்து பிரிண்டிங் ஆகலை அப்படிங்கிறதுனால அந்த டிக்கெட்டை வந்து ஃபஸ்ட் ப்ரைஸ்க்கு வந்து அனௌன்ஸ் பண்ணாமல் அதுக்கு அடுத்து வந்த ரிசல்ட்டு தான் நமக்கு வந்து த்ரீ செவன் சிக்ஸ் நைன் அப்படிங்கிறது ஃபோர் டிஜிட்டாக வின்னிங் கொடுத்தாங்க. அதனால் இந்த அன்சோல்டு அப்படிங்கிற நம்பர் வந்து விஷயங்கள் இதுதான். அதற்கான வீடியோவுமே நேற்று நம்ம போட்டிருந்தோம். அதை தெரிஞ்சுக்க வேண்டியவங்க நீங்கள் அந்த வீடியோவுமே பார்க்கலாம். சரிங்களா? அதனால் இந்த அன்சோல்டில் வந்த நம்பர் வந்து ஜீரோ நைன் த்ரீ ஃபைவ். இந்த அன்சோல்டில் வந்து ஒரு நம்பர் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இது முதல் ப்ரைஸுக்கு தான் அந்த நம்பர் வந்து ஒரு டிக்கெட் அடிக்கலை அப்படிங்கிற விஷயத்தை குறிக்குது. அதனால் இந்த அன்சோல்டில் மேக்ஸிமம் ஒரு ரிசல்ட் வரும் பொழுது அன்சோல்டு ஆகுது அப்படின்னு சொன்னால் அந்த நம்பரில் வரக்கூடிய எண்கள் கண்டிப்பாக அந்த ஒரு வாரத்தில் வந்து ஏதாவது ஒரு நம்பரை சேஞ்சஸ் பண்ணிவிட்டு ஃபோர் டிஜிட்டாக கூட வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? அதனால் என்னோடய கணக்கில் வந்து பார்த்திங்கன்னா இந்த அன்சோல்டு நம்பர் எப்படி வரலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒன்பதுக்கு நாலு அப்படின்னு சொல்லி நான் வைக்கிறேன். அதுக்கப்புறம் ஃபோர் ஜீரோ த்ரீ ஃபைவ் அப்படிங்கிற நம்பரை அந்த ஜீரோ நைன் த்ரீ ஃபைவை ஒன்பதுக்கு நாலாக நான் செட் பண்ணுறேன் டி போர்டாக. ஜீரோ த்ரீ ஃபைவ் அப்படிங்கிற நம்பரை வந்து நான் வந்து ஃபோர் டிஜிட்டாக நான் எடுக்கிறேன். ஓகேங்களா? அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் எப்படி எழுதலாம்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் த்ரீ ஜீரோன்னு வச்சுட்டு அந்த நம்பரை ஃபோர் அப்படிங்கிற டி போர்டாக வைக்கிறேன். ஓகேங்களா? அப்போ அந்த ஃபோர் ஃபைவ் த்ரீ ஜீரோங்கிற நம்பரை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வாரத்தில் ஒரு வின்னிங் கிடைக்க வாய்ப்பு இருக்கும். அதே போல் இந்த ஃபோர் ஜீரோ த்ரீ ஃபைவ், ஓகேங்களா? இந்த ஃபோருங்கிறது டி போர்டாக செட் பண்ணிவிட்டு ஃபைவ் த்ரீ ஜீரோ அப்படிங்கிற நம்பரை பாக்ஸில் ட்ரை பண்ணுங்கள். நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும்னு நினைக்கிறேன். முடிஞ்சவங்க டுவெண்ட்டியில் ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? அதிகபட்சம் ஹண்ட்ரடில் ட்ரை பண்ண வேண்டாம். சின்னதாக வந்து நீங்கள் இருபது ரூபா இருபத்தஞ்சி ரூபா டோக்கன் அந்த மாதிரி இருந்ததுன்னா அதில் வந்து இந்த ஃபோர் ஃபைவ் த்ரீ ஜீரோங்கிற நம்பரை டி போர்டில் நாலுங்கிற மாதிரி கன்சிடர் பண்ணிவிட்டு ஃபைவ் த்ரீ ஜீரோவை மட்டும் பாக்ஸ் போட்டிங்கன்னா ஒரு ஆறே நம்பர் தான் ஃபோர் டிஜிட்டில் கிடைக்கும். அந்த நம்பரை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதனால் இந்த ஜீரோ நைன் த்ரீ ஃபைவ் டைரெக்டாக நீங்கள் பயன்படுத்தாதீங்க. இதை நான் வந்து அன்சோல்டு ஆனதை உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்கேன். சரிங்களா? அதனால் இந்த வாரம் இந்த வாரம் நீங்கள் ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு நம்பர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சைபர் முப்பத்தஞ்சு. இந்த சைபர் முப்பத்தஞ்சு இந்த ஜீரோ மூணு அஞ்சுங்கிறது நம்ம ஒரு சிறந்த பேட்டர்னில் வரக்கூடிய நம்பர். இந்த நம்பருக்கான வீடியோ நம்ம ஆல்ரெடி நம்ம போட்டிருக்கோம். அந்த நம்பர் வந்து இந்த ஜீரோ த்ரீ ஃபைவ் அப்படிங்கிற நம்பர் வந்து ஒவ்வொரு நாளுமே ஒரு கேமுக்குள்ளே வந்துகிட்டே இருக்கும். ஓகேங்களா? அதனால் இந்த ஜீரோ மூணு அஞ்சு அஞ்சு மூணு ஜீரோ மூணு அஞ்சு ஜீரோங்கிற மாதிரி பேட்டர்னில் நம்பர்ஸ் வந்துகிட்டே தான் இருக்கும். அதனால் இந்த சைபர் மூணு அஞ்சுங்கிற நம்பர் வந்து பாக்ஸில் கண்டிப்பாக இந்த வாரத்தில் ஒரு வின்னிங் வர மாதிரி இருக்குது. ஓகேங்களா? அதனால் இந்த சைபர் மூணு அஞ்சுங்கிற பேட்டர்னை க்ளோஸ் பண்ணாங்கன்னா அவங்க இந்த நம்பரை வந்து வைப்பாங்க. சைபர் மூணு அஞ்சு அஞ்சு மூணு ஜீரோ அந்த மாதிரி வந்து ஒரு ஆறு நம்பர் வரும் பாக்ஸில். முடிஞ்சவங்க அட்லீஸ்ட்டு டென் ருபீஸ் டோக்கன்லையாவது அந்த நம்பரை பாக்ஸில் ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதனால் இந்த இடத்துல நம்ம இன்றைக்கி மேஜராக நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்கள் என்னென்னா, இதில் வந்து நம்ம மேலே பார்த்த இந்த அஞ்சு நம்பர் வந்து த்ரீ டிஜிட் நம்பரில் நமக்கு வந்து ஆல் போர்டில் எந்த நம்பர் கிடைக்கும் அப்படின்னு பார்க்க பார்த்தோம்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த முந்நூற்றி நாலில் மூணு வருது, ஐநூற்றி முப்பத்தொன்னில் மூணு வருது, நூற்றி எண்பத்தி மூணில் மூணு வருது. ஓகேங்களா? அப்போ ஆல் போர்டில் மேக்ஸிமம் ஒரு மூணு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குதா அப்படின்னு பார்க்குறோம். அதே போல் இந்த இடத்துல பார்த்திங்கன்னா எட்நூற்றி இருபத்தெட்டில் ரெண்டு எட்டு இருக்குது, எட் இரநூத்தி எண்பத்தி ஏழில் ஒரு எட்டு, நூற்றி எண்பத்தி மூணில் ஒரு எட்டு இருக்குது. ஓகேங்களா? அப்போ எட்டுங்கிற நம்பர் வந்து இன்றைக்கி ஆல் போர்டில் வருமா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். சரிங்களா? அதனால் ஆல் போர்டில் மூணு எட்டு அப்படிங்கிற ரெண்டு நம்பரை நம்ம பார்க்குறோம். இந்த விஷயங்கள் வந்து இதுதான் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. அதே போல் இந்த ஆறு அஞ்சு நம்பரில் உங்களுக்கு எந்த நம்பர் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னு பாருங்கள். அதில் ஏதாவது ஒரு நம்பரை சூஸ் பண்ணிவிட்டு பாக்ஸில் ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதனால் இந்த விஷயங்களில் வந்து இந்த விஷயங்கள் தவிர்த்து இன்றைக்கி வந்து சி போர்டில் அஞ்சு அப்படிங்கிற நம்பர் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு மாதமும் குறைஞ்சபட்சம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா நம்பர்களையுமே சி போர்டில் ஈஸியாக கொண்டு வந்துடுவாங்க. பட் வந்து அஞ்சுங்கிற நம்பரை மேஜராக மாதத்தில் ஒரு ரெண்டு தடவை மூணு தடவைக்கு மேலே கொண்டு வர மாட்டாங்க. அதனால் இந்த மாதம் பதினாலாம் தேதி பதினஞ்சாம் தேதி லீவுங்கிறதுனால இந்த பதினஞ்சு நாட்களில் வந்து சி போர்டில் அஞ்சுங்கிற நம்பர் வரலை. அதனால் எக்ஸ்பெஷலி வந்து இந்த நம்பரை ஒரு மூணு நாட்களுக்கு நீங்கள் சி போர்டு அஞ்சு அப்படிங்கிற நம்பரை மட்டும் மினிமமாக ஒரு அஞ்சு செட்டு அப்படிங்கிற மாதிரி ட்ரை பண்ணிட்டு பாருங்கள். இந்த பதினாறு, பதினேழு, பதினெட்டுங்கிற மூணு தேதிக்குள்ளே அந்த சி போர்டில் அஞ்சுங்கிற நம்பர் வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சரிங்களா? அதனால் அந்த சி போர்டு அஞ்சுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்போ நம்ம எடுத்த கணிப்பில் இந்த ஃபைவ் த்ரீ ஒன் அப்படிங்கிற நம்பர் இம்பார்ட்டண்ட்டாக தெரிகிறதுனால ஒரு வேளை இன்றைக்கே சி போர்டு வருது அப்படின்னு சொன்னால் இந்த ஒன் த்ரீ ஃபைவ் வந்து வரலாம், டைரெக்டாக வரலாம். ஆனால் ஒன் த்ரீ ஃபைவ் வரலாம், அல்லது சைபர் த த்ரீ ஃபைவ் வரலாம், அல்லது ஃபைவ் த்ரீ ஜீரோவில் வந்து த்ரீ ஜீரோ ஃபைவ் அப்படிங்கிற மாதிரியும் வரலாம். ஓகேங்களா? அதனால தான் உங்களுக்கு இந்த சைபர் முப்பத்தஞ்சு பாக்ஸில் கொடுத்துருக்கேன். அதே போல் இன்றைக்கி சி போர்டில் ஒரு அஞ்சு செட்டு மினிமம்ங்கிற மாதிரி ட்ரை பண்ணுங்கள். அதிகபட்சம் ட்ரை பண்ண வேண்டாம். அஞ்சுங்கிறது சி போர்டில் வராமல் இருக்கிறதுனால சி போர்டில் அஞ்சுங்கிறது வாய்ப்புகளை நமக்கு தரும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? அதனால் இந்த ஃபோர் ஜீரோ த்ரீ ஃபைவ் அப்படிங்கிற கீழே இருக்க ஃபோர் டியை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே நம்பர் தான் ஃபோர் ஃபைவ் த்ரீ ஜீரோ அப்படிங்கிறது. த்ரீ டிஜிட்டில் வந்து சைபர் முப்பத்தஞ்சுங்கிற நம்பரை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. ஓகேங்களா? அதனால் இன்றைக்கி சி போர்டில் அஞ்சு வருதா அப்படின்னு நம்ம பார்க்கலாம். சரிங்களா? அஞ்சு வரும் அப்படின்னு நினைக்கிறேன். அனைவருக்கும் இன்றைக்கி வந்து ஒரு நல்ல ஒரு மாற்றமான ஒரு சி போர்டில் அஞ்சு அப்படிங்கிற நம்பர் ஒரு வின்னிங் கிடைக்கும்னு எதிர்பார்க்குறேன். சரிங்களா? அதனால் ஆல் போர்டில் மூணு எட்டுன்னு அப்படி கொடுத்துருக்கோம். ஒருவேளை த்ரீ டிஜிட்டை ட்ரை பண்ணுறவங்க முந்நூற்றி எண்பத்தஞ்சு அப்படிங்கிற நம்பரை கூட நீங்கள் ஒரு ஒரே ஒரு செட்டை ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? ஃபைவ் த்ரீ எயிட் அப்படின்னு வேண்டாம், முந்நூற்றி எண்பத்தஞ்சு அப்படிங்கிற நம்பரை ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன் அந்த நம்பர் நான் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கேமுக்குள்ளே அஞ்சுங்கிற நம்பர் வந்து சி போர்டில் வந்துச்சுன்னா எட்டுங்கிற நம்பர் கண்டிப்பாக கூட வரும். ஓகேங்களா? எட்டுங்கிற நம்பரை அன்னைக்கே கொண்டு வரும், அல்லது சனிக்கிழமை நடக்கக்கூடிய காரண்யாவில் அந்த எட்டுங்கிற நம்பர் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அப்போ நம்ம ஆல் போர்டில் இன்றைக்கி எட்டு மூணு அஞ்சு அப்படிங்கிற நம்பரை கொடுக்குறோம். ஐநூற்றி முப்பத்தெட்டை பாக்ஸாக ட்ரை பண்ணக்கூடியவங்களும் இருந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? அதாவது இந்த விஷயங்கள் வந்து இதுதான். இந்த பேட்டர்னில் வந்து த்ரீ டிஜிட் ஆல் போர்டு நம்ம ஃபாலோஅப் நம்பரும் இந்த வாரத்துக்கு நம்ம கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? அதனால் இந்த விஷயத்தை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதற்கு பிறகு வந்து நீங்கள் ஃபோர் டிஜிட்டாக ட்ரை பண்ணி விளையாடக்கூடியவங்க யாராவது இருந்தீங்கன்னா, சரிங்களா, ஃபோர் டிஜிட்டாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்குறவங்க இருந்தீங்கன்னா நான் கொடுக்கக்கூடிய இந்த நம்பரை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு ஒரு நாள் வந்து பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு ஃபோர் டிஜிட்டில் இந்த நம்பர் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுதா அப்படின்னு பாருங்கள். இதில் six four seven four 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 eight seven eight seven three eight zero double four eight one double six four two thousand one one four six எயிட்டுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். த்ரீ டியில் வந்து எழுநூற்றி நாற்பத்தி நாலு, டபுள்ஸில் வந்து நாற்பத்தி நாலு அறுபத்தி ஆறு அப்படிங்கிறது இந்த நம்பரில் தெரியுது. எழுநூற்றி நாற்பத்தி நாலு வந்து மேலே சிக்ஸ் ஃபோர் செவன் ஃபோர்லேயும் டபுள் ஃபோர் எயிட் செவன்லேயும் இருக்குது. டபுள் ஃபோர் மேஜராக இருக்கிறதுனால ஃபோர் வந்து கான்செப்டில் உங்களுக்கு நாளைக்கு வருதா அப்படின்னு பாருங்கள். இந்த நம்பர் வந்து உங்கள் கணக்கில் வந்ததுன்னா மட்டும் எடுத்து அட்லீஸ்ட் ஒரு டுவெண்ட்டி ருபீஸ் டோக்கன்லையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் கிடைக்கக்கூடிய பிசி நம்பரை மட்டுமே சூஸ் பண்ணி கூட நீங்கள் பிசி அப்படின்னு எழுதலாம். எழுபத்தி நாலு எண்பத்தேழு முப்பத்தெட்டு நாற்பத்தெட்டு அறுபத்தி நாலு ஜீரோ ஒன்று அறுபத்தி எட்டு அப்படிங்கிற நம்பரை வந்து நீங்கள் பிசியில் எடுத்துகிட்டு ஒரே ஒரு செட் அப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் அஞ்சு உங்களுக்கு மேஜராக இதில் கலந்து கூட உங்களுக்கு விளையாட முடிஞ்சதுன்னா விளையாடுங்க, சரிங்களா? அதனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு இந்த ஃபோர் டிஜிட் பேட்டர்னை முடிந்தவங்க ட்ரை பண்ணுங்கள். முடியாதவர்கள் நான் கொடுத்த இந்த நம்பரை, சரிங்களா, இந்த நம்பர் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஓகேங்களா? அனைவருக்கும் இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு வெற்றியுடன் இந்த நாளை தொடங்குவோம் அப்படின்னு நினைக்கிறேன். நன்றி ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.